இன்றைக்கி நாம் பிரியாணி மசாலாவே யூஸ் பண்ணாமல் ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டில் முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன், சீரக சம்பா அரிசி. இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்பு வகையெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். அது நல்லா வதங்கிறதுக்குள்ளாகவே ஒரு சின்ன தக்காளி பழம் வந்து ஒரு ஆறு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி அதையும் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ அதையும் நல்லா வதக்கி விடலாம். ஓரளவு வதங்கி வந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான அரவையை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து எடுத்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டும் போட்டு ஒரு அரை பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை, ஓரளவுக்கு குறை குறை இருந்தால் கூட நோ ப்ராப்ளம். ஸோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதையும் அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி விடலாம். இது வதங்கும் போதே பிரியாணிக்கு தேவையான உப்பையும் போட்டு வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் தக்காளி கெட்டியாக இருந்தால் கரைஞ்சி வேகும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துட்டு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசால் போட்டு நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நல்லா டைம் எடுத்து வதக்கி விடணும். உடனே வதக்கிட்டு டக்குன்னு தண்ணியை ஊற்றிடாதீங்க. நல்லா வதங்கி நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நான் மூணே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் மூணே கால் டம்ளர் ஊற்றிக்கிறேன். ரெண்டு டம்ளருக்கு மூணே கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ முட்டையை நல்லா நிறைய உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதாவது யூஸ்வலாக நம்ம ஒரு ரெண்டு சிட்டிகை போடுவோன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டு வேக வச்ச முட்டைகளை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக கரம் மசாலாவும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியும் போட்டு அது கூடவே இந்த முட்டைகளையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பொறுமையாக அப்படியே வதக்கி விடலாம். முட்டை எக்காரணத்தை கொண்டும் ரப்பர் மாதிரி ஆகக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு தயவு செஞ்சு செய்யாதீங்க. அப்படி செஞ்சிங்கன்னா ரப்பர் மாதிரியான ஒரு டெக்ஸ்சர் வந்துடும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு முன்னாடி ஊற வச்சிட்டோன்னா கொஞ்சம் நல்லா உப்பு மிளகா பொடியெல்லாம் ஏறி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா அதுக்கு ஒரே ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஓப்பன்லேயே கொதிக்க விடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்து வரும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு திக்னஸ் வந்த உடனே நம்ம முட்டைகளை சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம இப்படி தனியாக வறுத்ததுனால நீங்கள் நினச்சிருப்பீங்க லேயர் தம் பிரியாணி மாதிரி போடுவோன்னு. ஸோ இது இப்படியே தான் செய்கிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கான உடனே நம்ம முட்டைகளையும் அந்த முட்டை வதக்கின மசாலா இருக்குது இல்லைங்களா, அதையும் இதிலேயே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக விடலாம். ஓப்பன்லேயே செய்யலாம், ஆனால் உதிரி உதிரியாகவும் செய்ய முடியும், நம்மளால் ஈஸியாகவும் தம் போட முடியும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுறணும். இப்படி போட்டோன்னா தான் சாதம் ஒன்று ஒன்று ஒட்டாமல் சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா வரும். இப்போது நம்ம எப்படி ஈஸியாக தம் பிரியாணி போடுறதுன்னா, இந்த பெருமனை வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதை எடுத்து ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுட்டு அப்படியே அதை வச்சுட்டு மேலே குக்கரை வந்து வச்சு மூடி போட்டு கண்டிப்பாக விசில் போடணும். போட்டு விட்டுட்டிங்கன்னா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும். ஏழு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா லைட்டாக அப்படி தண்ணி இருக்கும். சாதம் இன்னும் அப்படியே தான் இருக்குதுன்னு நினைப்பீங்க. ஆனால் பாருங்கள், நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போ அடியில் இருக்க சாதம் எல்லாம் மேலே வர்ற மாதிரி நம்ம கலந்து விடணும்.
அடிசாதம் எல்லாம் மேலே வரணும். அப்படி வந்துருச்சுன்னா திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தம் போட வேண்டியிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா அமுத்தி திரும்ப செட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்ப மூடி வச்சிடணும். கண்டிப்பாக திரும்பவும் விசில் போடணும். விசில் போட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து ஒரு தடவை கிளறி விட்டு ஸ்டவ்வை விட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா கரெக்டான டெக்ஸ்சரில் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு கொஞ்சம் பிஃபோராகவே சாதத்தை எடுத்து காமிச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் டெக்ஸ்சர் வந்து உதிரியாக இல்லாத மாதிரி தோணும். ஆனால் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராகவே இருந்தது. கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சிக்கன் பிரியாணி கேட்க மாட்டாங்க, எக் பிரியாணியே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.